ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா தேங்காய் பால் முள்ளு முறுக்கு தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதாவது இன்ஸ்டண்ட்டாக இந்த முறுக்கு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முறுக்கு நல்லா மொறு முருண்டு சூப்பராக வந்திருக்குங்க. இதை நான் உடச்சு காமிக்கிறேன், அது எப்படி மொறு முருன்னு இருக்குன்னு பாருங்கள். இந்த முறுக்கு செய்ய ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. நான் ஒரு முடி வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டேங்க. இது கூட 2 ஏலக்காய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்னைக்கு வந்து என்ன மாவு வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா SVS முறுக்கு மாவு தாங்க வாங்கியிருக்கேன். இந்த முறுக்கில் தான் நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக முறுக்கு செய்ய போகிறோம். இந்த மாவில் வந்து பாதி மாவு எடுத்துக்கலாங்க. நான் ஒரு அரை கப் மாவு எடுக்கிறேன். இது வந்து இந்த மாவு வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ மாவுங்க. இதில் வந்து ஒரு 1/4 கிலோ மாவு எடுத்துக்கலாம். மாவு பிசைகிற மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து மாவு சேர்த்தாச்சு. இது கூட வந்து எள்ளு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக வந்து ஓமம் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து பண்ணி ஆல்ரெடி வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. அதுலேருந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லா காஞ்ச எண்ணெய் எடுத்திருக்கேங்க. இதை ஃபஸ்ட்டு வந்து கையை விட்டு கிளறாமல் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் படணும். இப்போ எண்ணெயோட சூடு வந்து ஆறிடுச்சுங்க. இப்போ கையை விட்டு மாவு பிசைஞ்சுக்கலாம். மாவில் வந்து எண்ணெய் படுற மாதிரி நல்லா கிளறி கொடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இதை நல்லா வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி வச்சு நீங்கள் வடிகட்டி தேங்காய் பால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா தேங்காய் பால் வந்து சூப்பராக கெட்டியான தேங்காய் பால் கிடைக்குங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ தேங்காய் பால் ஊற்றி நம்ம வந்து மாவு பிசைஞ்சுக்கலாம். தண்ணிக்கு பதிலாக தான் நம்ம தேங்காய் பால் சேர்க்குறோம். நல்லா வாசமாக இருக்குங்க. தேங்காய் பால் கூட நம்ம வந்து ஏலக்காய் சேர்த்துருக்கோம். நல்லா வாசமாக இருக்குது. இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து மாவு பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து நெய் மட்டும் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்த பின்னாடி நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம மாவை பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ முறுக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ முறுக்கு குழல் எடுத்துக்கலாங்க. நான் 3 கண்ணு உள்ள முறுக்கு அச்சு தான் போட்டு முள்ளு முறுக்காக சுத்த போகிறேன். இப்போ முறுக்கு குழலில் கொஞ்சமாக வந்து நெய் தடவிக்கலாம். நெய் தடவிட பின்னாடி நம்ம வந்து மாவு எடுத்து வச்சிடலாங்க. தேவையான மாவு எடுத்து வச்சிருங்க. இப்போ தேவையான அளவு மாவும் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ முறுக்கு புளிய ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து எண்ணெயில் புளிய வேண்டாம். ஒரு சின்ன அகலமான தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுக்கு வந்து பேக் சைடு வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து நெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்குங்க. நெய் தடவி சின்ன சின்ன முறுக்காக நீங்கள் சுற்றலாம். இல்லை பெரிய முறுக்காக கூட சுற்றி நீங்கள் பொரிச்செடுக்கலாங்க. நான் ஓரளவுக்கு சைஸான முறுக்காக தான் சுற்றி எடுக்கிறேன். இப்போ சூப்பராக வந்து முறுக்கு சுத்த வருது பாருங்கள். இதை எடுத்து அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்க வேண்டியதாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ முறுக்கை நம்ம வந்து போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். முறுக்கு வந்து எண்ணெயில் போட்டோன்னே பெரட்டி விட்டுறாங்க. முறுக்கு நல்லா வெந்து மேலே உப்பி வருங்க. ஒரு சைடு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ ரெண்டாவது சைடு நம்ம அப்படியே பெரட்டி விட்டுடலாம்.
முறுக்கு சூப்பராக வெந்துருச்சுங்க. பாருங்கள், எண்ணெயே குடிக்கல, முறுக்கு வந்து சூப்பராக இருக்குது. இதை எடுத்துடலாங்க. இது வந்து வெள்ளை கலர்லாங்க இந்த முறுக்கு இருக்கும். நம்ம இது கூட வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கவே இல்லை. தேங்காய் பால் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து முறுக்கு வந்து வெள்ளை கலரில் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து முறுக்கு புளியறவங்க வந்து முறுக்கு வந்து எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிருச்சா இல்லையான்னு டவுட்லேயே இருப்பாங்க. அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா முறுக்கை போட்டு ரெண்டு சைடும் நல்லா லைட்டாக செவந்து வந்த பின்னாடி எடுங்க. முறுக்கு நல்லா வெந்திருக்கும்னு அர்த்தங்க. நான் வந்து கொஞ்சம் ஒயிட் கலர் இருக்கப்போ எடுத்தாச்சு. முறுக்கு சூப்பராக வெந்துருச்சுங்க. நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ பாக்கெட்டு தாங்க வாங்கியிருந்தேன். அதில் 1/4 கிலோ மாவில் தான் வந்து நான் முறுக்கே சுற்றிருக்கேங்க. 1/4 கிலோ மாவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 15 முறுக்குக்கு மேலேயே கிடச்சிச்சுங்க. சூப்பராக தேங்காய் பால் முறுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இன்ஸ்டண்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு கிடச்சிருக்குங்க. இந்த முறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற தேங்காய் பால் முறுக்கு மாதிரியே தாங்க டேஸ்ட் இருந்துச்சு. மாவு வந்து அரைக்கவே தேவையில்லைங்க. அரை பாக்கெட் வாங்கினா போதும். சூப்பராக இந்த வருஷம் தீபாவளிக்கு இன்ஸ்டண்ட்டாக முறுக்கு செஞ்சு சாமி கும்பிட்டுறலாம். இந்த வருஷம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.